போமாடா நாட்டு இருக்குதே.
ஏய் தூக்குடா, எருமையாட்டு நிக்கிற, தூக்குடா அவளை.
எருமையாட்டு
ஒரு கை பிடிக்க.
எந்திரா மேல எந்திரிச்சு அந்த பக்கம் புடுறா அவனை.
கம்பெனியே ஒரு கை பிடிக்க முடியும்.
எங்க போடி. இல்ல மப்பு மயிர்னாலும் வேக்கான பிள்ளை வந்து பிடி கை பிடிச்ச சொல்றான் பாரு. நாசமா போனோம்.
போற பக்கம் போயிட்டு சொல்ற வரைக்கும் நீ சாமாத்தியம்.
எடுபந்தியில் போனாய். அட எந்திரியா.
புடிங்க
இவன் இங்க கை நீட்டுறான் பிடி.
கொஞ்சம் புடிங்க.
ஏய் போங்கடா, நான் எங்கடா கை தொடர அவனை வந்து.
அப்ப
அப்பா எப்படியோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடு, போட்டு கிளை தொலைட்டு.
எந்திரிடா, எந்திரா. அட மேல எந்திரி. ஏய் எந்திரா,
ஐயா
மேல எந்திரி.
ஐயா
ஏய், அட, விடு, விடு. விடு.
ஏய்
நாளைக்கு கல் ஊத்த மாட்டாங்க வச்சா.
ஆயா வாடாயா.
ஆமா.
ஏய்
ஆத்தா, நீ என்னைக்கு பார்த்தா கொஞ்சம் முயற்சி இப்படித்தான் பண்ணுவியா? நீங்க வந்து குடிங்க கொஞ்சம்.
ஏய் குடிச்சிட்டு எத்தனை காலை சாதி தெரியுமா?
எத்தனை சாதிச்ச?
கூடி அட அரிசி குடி குடிச்சேன் கெட்ட குடி குடிச்சேன், குடும்பத்தையே மறந்து விட்டு குடி குடிச்சேன்.
அரிசி குடி குடிச்சேன் நானே குடி குடிச்சேன், குடும்பத்தை விட்டு விட்டு குடி குடிச்சேன்.
மாது குடிச்சேன் கெட்ட மாது குடிச்சேன், மனைவி மக்களை மறந்து விட்டு மாது குடிச்சேன்.
நான் மாது குடிச்சேன் நானே மாது குடிச்சேன், மனைவி வெக்கலம் மறந்து விட்டு மாது குடிச்சேன்.
ஏய் நான் குடிச்சு போட்டு எத்தனை காரியம் சார் தெரியுமா?
எத்தனை கறி போட்ட?
ஏ
அண்டா குண்டாவெல்லாம் அடகு வச்சேன், அடுத்த வீட்டாரோட சண்டையும் வச்சேன்.
ஒரு அண்டா குண்டா நல்லா அழகு வச்சு அடுத்த வீட்டுக்காரங்கோட சண்டையும் போட்டேன்.
கொண்டாட்டி பிள்ளைகளை பட்டினி போட்டேன், கொடக்காளி டப்பாவை வித்து குடிச்சேன்.
ஒரு பொண்டாட்டி உள்ளையெல்லாம் பட்டினி போட்டேன், உனக்காணி தப்பியத்தை விட்டு குடிச்சேன்.
குடி குடிச்சேன் கட்ட குடி குடிச்சேன், குடி கெடுக்கு கட்ட மது குடிச்சேன்.
நான் குடி மங்க புலி குடிச்சு புலிகட்டி நானே மதி குடிச்சே.
ஆனா குடிக்காம இருக்கப்படாது.
ஆ ஆ
ஆமா, டெய்லியும் குடிக்கணும்.
ஆமா, யாருமே நம்மளை கல்யாணம் போச்சு வாழ்த்துனாங்க.
ஆ. என்னன்னு?
என்னன்னு?
குடியும் குடித்தனமா இருந்தாங்க.
ஆ
ஆமா, அதனால இது.
அதே நாம் இந்திய பெருங்குடி மக்கள் எதுக்கு பேர் வாங்கியிருக்கிறோம்?
ஆமா, இதுக்கு.
ஆனா குடிக்கணும், சில நாளைக்கு அதை விட்டுறணும்.
ஆமா, விட்டுறணும்.
சாக வரைக்கும் குடிச்சிங்கன்னா உலக கிட்னி கட்டு, ஈரலை கட்டு, லிவரை கட்டு, மூளை கட்டு எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
அப்புறம் என்ன காலு? ஆமா.
ஆ
ஏய்,
ஆ.
கல் என்ன எப்படி தெரியுமா?
ஆ, கல்லு எப்படி?
ஆமா, கல்லு
ஆ எப்படி?
ஆ.
கல்லு பனங்கல்லு குளத்துக்குள்ள இருக்கு கல்லு பனங்கல்லு.
கல்லு பனங்கல்லு தென்னங்கல்லு உன்னை மறக்க முடியவில்லை சொல்லு.
குளத்துக்குள்ள இருக்கையில் குதிதாளம் போடுது, குடலுக்குள் போயிட்டா கும்மாளம் போடுது. கல்லு பனங்கல்லு. இந்த குளத்துக்குள் இருக்கையில் குதிதாளம் போடுது, குள்ளாளம் போட்ட கும்மாளம் போடுது. கல்லு பனங்கல்லு உன்னை மறக்க முடியலைய சொல்லு.
கொடத்தை கொள்ளரு கையில் கொதிதளம் போடுற, கொடல கொல்ல வைத்த கும்மாளம் போடுற. கல்லு பனங்கல்லு தென்னங்கல்லு நல்ல தண்ணி உன்னை மறக்க முடியவில்லை சொல்லு.
அது மட்டுமல்ல, வேளாம்பட்ட சாராயம்மா, வேர்வ தண்ணியோ சாராயம்மா.
ஆ
அங்க வேளாம் சாராயம்மா, வேர்வை தண்ணியோ சாராயம்மா.
வேளாம் பார்த்த சாராயம்மா, வேர்வ தண்ணி சாராயம்மா.
சாராயம் குடிச்சா சண்டை நடக்கு இப்படி கல்லு.